ஆட்சியர் அலுவலகத்தில் இறுதி வாக்காளர் பட்டியலை அங்கிகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியினர் முன்னிலையில் மாவட்ட ஆட்சியர் சாந்தி வெளியிட்டார். ஐந்து சட்டசபை தொகுதிகளில் ஆண்கள் ஆறு லட்சத்து நாற்பத்தி மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு, பெண்கள் ஆறு லட்சத்து முப்பத்தி மூன்றாயிரத்து எழுநூற்று எண்பத்தி மூன்று, மூன்றாம் பாலினத்தவர் நூற்று எழுபத்தி இரண்டு என பனிரெண்டு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழு வாக்காளர்களாக உள்ளனர். தருமபுரி மாவட்டத்தில் சிறப்பு சுருக்க முறை திருத்தம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல், நீக்கல் மற்றும் முகவரி மாற்றம் திருத்தம் தொடர்பாக அக்டோபர் இருபத்தி ஒன்பது முதல் நவம்பர் இருபத்தி எட்டு வரை விண்ணப்பங்கள் பெறப்பட்டன. இதில் அக்டோபர் இருபத்தி ஒன்பது அன்று வெளியிடப்பட்ட வரைவு வாக்காளர் பட்டியலில் தருமபுரி மாவட்டத்தில் உள்ள ஐந்து சட்டமன்ற தொகுதிகளில் உள்ள ஆண்கள், பெண்கள் என பன்னிரண்டு லட்சத்து அறுபத்தி மூன்றாயிரத்து எழுநூற்று நாற்பது வாக்காளர்களாக இருந்தனர். இதில் பெயர் சேர்த்தலில் இருபத்தி ஐந்தாயிரத்து முன்னூற்று ஒன்று, பெயர் நீக்கலில் பதினோராயிரத்து நூற்று இருபத்தி நான்கு, திருத்தம் செய்வதில் ஆறாயிரத்து நூற்று எண்பத்தி ஏழு என நாற்பத்தி இரண்டாயிரத்து அறுநூற்று பனிரெண்டு விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. இரண்டாயிரத்து முப்பத்தி ஒரு விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டன. பாலக்கோடு இரண்டு லட்சத்து நாற்பத்தி நான்காயிரத்து இருநூற்று நாற்பத்தி மூன்று, பென்னாகரம் இரண்டு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து நாற்பத்தி மூன்று, தருமபுரி இரண்டு லட்சத்து அறுபத்தி எட்டாயிரத்து நானூற்று இருபத்தி நான்கு, பாப்பிரெட்டிப்பட்டி இரண்டு லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரத்து எண்ணூற்று எழுபத்தி மூன்று, அரூர் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரத்து முன்னூற்று முப்பத்தி நான்கு என மாவட்டத்தில் உள்ள ஐந்து சட்டமன்ற தொகுதிகளில் ஆறு லட்சத்து நாற்பத்தி மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு ஆண் வாக்காளர்களும், ஆறு லட்சத்து முப்பத்தி மூன்றாயிரத்து எழுநூற்று எண்பத்தி மூன்று பெண் வாக்காளர்களும், நூற்று எழுபத்தி இரண்டு மூன்றாம் பாலினத்தவர் என மொத்தமாக பன்னிரண்டு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழு வாக்காளர்கள் உள்ளதாக மாவட்ட ஆட்சியர் சாந்தி தெரிவித்தார். இதில் இறுதி வாக்காளர் பட்டியலை அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியினர் முன்னிலையில் ஆட்சியர் வெளியிட்டார். இதில் மாவட்ட வருவாய் அலுவலர் கவிதா, கோட்டாட்சியர் காயத்ரி மற்றும் தேர்தல் அதிகாரிகள், கட்சி பிரமுகர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.